மகளிர் பள்ளி மாணவர்கள் என பரவலாக பல திட்டங்களை தமிழக மக்களுக்காக வழங்கியவர் மு க ஸ்டாலின் என்றும் அமைச்சர் கீதா ஜீவன் தேர்தல் பிரச்சாரத்தில் கூறினார். அடுத்த மாதம் நடைபெற இருக்கும் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திமுக அமைச்சர்கள் பலர் விக்கிரவாண்டி பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மகளிர் உரிமை தொகை, மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் என பல அரிய திட்டங்களை தமிழக மக்களுக்கு வழங்கியவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். இன்னும் பல திட்டங்கள் மக்களுக்காகவே செயல்படுத்தி இருக்கும் நிலையில் முதல்வர் வழங்கிய திட்டங்களை எண்ணி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் முண்டியம்பாக்கம் பகுதியில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அவருடன் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.